நான் துளசி கழுத்துல தாலியை கட்டி முடிக்கிற வரைக்கும் ஒருத்தனும் நகரக்கூடாது. நின்ன இடத்துல அப்படி அப்படியே நிக்கணும்.
தாலியா? ஏய்
டேய் டேய், பாட்டி பேசாம இருடா.
மா
விடு, அவன் தாலி கட்டட்டும்.
இவன் என்னம்மா பேசிட்டு இருக்கான்?
விஷயமா தாண்டா சொல்றேன், நீ பேசாம இரு.
ஏய் வேண்டாம், போயிடு. வேண்டாம்.
ஏய்
ஏய் பவானி, சொன்னா கேளு.
மரியாதையா போயிடு.
பவானி.
ஏய், அப்ப சொன்னதுதான் இப்பவும். யாரும் சத்தம் போடக்கூடாது. யாராவது ஒரு அடி எடுத்து வச்சீங்க, அந்த கத்தி வைத்தியர் கழுத்தை பதம் பாத்துரும்.
வேணாம் வேணாம்.
ஏய் ஏய்,
சத்தமே வரக்கூடாது நான் தாலி கட்டி முடிக்கிற வரைக்கும்.
ஏய்.